ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? அடுப்பு மேலே ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஒரு கப் தண்ணி, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு துண்டு கல்கண்டு, பிரியாணி இலை ஒரு நாலு பிரியாணி இலை சுத்தமாக கழுவி அதை வந்து நல்லா சின்ன சின்னதாக கிழிச்சு போட்டாலும் சரி, இல்லை அப்படியே போட்டாலும் சரி, எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா கொதிக்க வைக்கலாங்க. இது எப்படிப்பட்ட இருமலாக இருந்தாலும் ஈஸியாக வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ரெமடின்னு சொல்லலாம். ஒடிஷாவில் வந்து நிறைய வந்து இருமல் பிரச்சனை வந்தால் சரி பண்ணுறதுக்கு இதுதான் வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இதை நல்லா கொதிக்க வைக்கணும். கொதித்து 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 இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் வந்து இது ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த தண்ணி வந்து பாதி அளவுக்கு வந்திருக்கணும். ஒரு கப் தண்ணி அரை கப் அளவுக்கு வந்திருக்கணும். இப்போ நல்லா கொதித்து கலர் சேஞ்ச் ஆகி இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ வந்து இதை அப்படியே வடிகட்டிட்டு குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சு பாருங்கள். இருமல் வந்து சரியாக வந்து வேலை செய்யுங்க. உடனே வந்து சரியாக போயிடும். காலையில் வந்து எம்டி ஸ்டொமக்கில் ஈவினிங் ஒரு தடவை குடிச்சு பாருங்கள். ரெண்டே நாளில் போதும். ஒரு நாள்லேயே உங்களுக்கு வந்து இருமல் சரியாயிடும். மறுபடியும் வந்து இருக்குன்னா அடுத்த நாளும் நீங்கள் குடிக்கலாம். ஒரு நேச்சுரலான ஹோம் ரெமெடின்னு சொல்லலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இதை குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி குடிக்க வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.